என் அன்பார்ந்தவர்களே, routine will decide the quality of your life. Routine அப்படி என்ன அர்த்தம்? நம்ம சொல்கிறோமா இல்லையா, ரொட்டீனாக அதை செய்கிறாம்பா அப்படின்ட்டு. ரொட்டீன் என்னன்னா தினம் நம்ம தவறாமல் செய்யக்கூடிய ஒரு வேலைகள். அநேகமாக அது பழக்கத்தில் வந்த வேலைகளாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம எல்லாரும் காலையில் பல் துலக்கிறோமா இல்லையா? ரொட்டீன். நான் என்னுடைய கவுன்சிலிங் செஷனில் முக்கியமாக students கவுன்சிலிங் வராங்க. எதிர்பார்த்த மார்க் வரல, இல்லை இன்னும் நிறைய மார்க் வாங்கணும், நான் அடுத்த 2-3 வருஷங்களில் நான் நீட்டை கிளியர் பண்ணணும், ஐஐடி ஜேஇ கிளியர் பண்ணணும், இல்லை யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதணும், அதுக்கு ஐடியா கொடுங்க அப்படி கவுன்சிலிங் வராங்க. நான் அவங்களோட ஒரு அரை மணி நேரம் இந்த ரொட்டீனை பற்றி நான் பேசுவேன். சின்ன எக்ஸாம்பிளோட இந்த ரொட்டீனை நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். ஒருத்தர் வீணை வாசிக்கிறாருன்னா முதல்ல அந்த வீணைக்கு அந்த ஸ்ருதி சேர்த்துப்பாங்க. ஒவ்வொரு கம்பிலையும் எப்படி இருக்குது, இந்த சா பா சா பா போட்டுப்பாங்க. அதே மாதிரி மிருதங்கம் வாசிக்க போகிறதுனால அதை தட்டி கட்டி அதை ரெடி பார்த்துப்பீங்க. அதே மாதிரி தவில், ரைட், வயலின் வாசிக்கிறவங்க, அதாவது சிறந்த டிரைவர்கள் எல்லாம் கூட வந்த உடனே ஒரு ரொட்டீனாக சில வேலைகளை பார்ப்பாங்க. கம்பெனிகள்லாம் கூட மிஷின் மெயின்டெனன்ஸ்னு ஒன்று உண்டு, அது ரொட்டீன். இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். ஹெல்த் செக்கப், ரொட்டீன் செக்கப். இந்த ரொட்டீனில் தான் லைஃபினுடைய ஒரு வளமே இருக்கு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு நல்ல ஸ்டூடெண்ட்டு, அப்படி மார்க் வாங்க முடியாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டு, இவங்க ரெண்டு பேருமே நல்ல ஸ்டூடெண்ட்டு தான், மூளையில் ஒரு வித்தியாசமுமே கிடையாதுன்றேன். ஓகேவா? நான் காலையில் எழுந்து 6 மணிக்கு எழுந்திருக்கிறீங்களா, 5-6 மணிக்கு எழுந்திருக்கிறீங்களா, ஒரு 8:15க்கு பள்ளிக்கூடங்க போறீங்களா, இந்த 6:15லேருந்து 8:15 8:30 வரையிலும் நீ என்னப்பா செஞ்ச லிஸ்டே போடுவோம் உட்காந்துக்கிட்டு. அதே மாதிரி சாயந்தரம் எத்தனை மணிக்கு வரீங்கன்னு கேட்பேன். 4:30 மணிக்கு வந்துடுவோம் சார். எத்தனை மணிக்கு படுக்க போவீங்க? ஒரு 9:30 மணிக்கு படுக்க போயிடுவேன். ஓகே, 4:30லேருந்து 9:30 5 மணி நேரம் இருக்குது. என்னென்னலாம் நீ தினம் செய்வ, ரைட்? பாடம் படிக்கிறதுக்கு எந்த நேரத்தை நீ ஒதுக்குவ, ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு எந்த நேரம் ஒதுக்குவ, ஞாயிற்றுக்கிழமை இருக்குது அப்படின்னா அங்கே என்ன செய்வீங்க? எனக்கு தெரிஞ்ச நிறைய ஸ்டூடெண்ட்ஸு சிவில் சர்வீஸ் எழுதுறாங்க. அவங்களுக்கு ரொட்டீன் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, sir I'm a night owl sir, எல்லாரும் தூங்க போன உடனே படிப்பேன், 3 மணி 4 மணி வரைக்கும் படிப்பேன், இதுதான் என்னுடைய ஷெட்யூலு, இப்படி தான் நான் படிப்பேன். கரண்ட் அஃபேர்ஸுக்கு, அப்புறம் நியூஸ் பேப்பர் படிக்கிறதுக்கு, ஆர்டிக்கலுக்கு, எழுத்து பயிற்சி, ரைட், ரொட்டீன்.
அதே மாதிரி ஐஐடி ப்ரிப்பரேஷன் கூட அதுக்குன்னு ஒரு ரொட்டீன் உண்டு. சில ஸ்டூடெண்ட்ஸு +1 +2 படிக்கும்பொழுதே ஒன்று கேட்டிங்கன்னா நைன்த்துலேருந்தே அவங்க ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு எப்படி அவங்க ரொட்டீன் ப்ரிப்பேர் பண்ணுவாங்கன்னா, பள்ளிக்கூடத்துக்காக இருக்கக்கூடிய கடமைகள் இருக்கு இல்லையா, இந்த ஹோம்ஒர்க்கு, கிளாஸ் ஒர்க்கு, அதை தாண்டி இந்த ப்ரிப்பரேஷனுக்கு ரெண்டுமே செய்யணும்னா ரொட்டீன். இந்த ரொட்டீனுக்கு ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு வேணும்: mental discipline, physical discipline. Mental டிசிப்ளின்னா அந்த ஒரு ரொட்டீனை ஏற்றுக்கொண்டு அது கஷ்டமாக இருந்தாலும் வழிநடத்துவது அல்லது நடைமுறைப்படுத்துவது. பாடி டிசிப்ளின், இப்படி தான் உட்காந்து படிக்கணும். படுத்துக்கிட்டே காலை மேலே தூக்கி போட்டு படிக்கிறது, நடந்துக்கிட்டே படிக்கிறது, பராக் பார்த்துக்கிட்டே படிக்கிறது வேலைக்கு ஆகாது. So just check with your students routine. நான் கவுன்சிலிங் வந்து போகிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுப்பேன். அதில் ஒரு எக்ஸசைஸ் என்னென்னா, காலையில் எத்தனை மணிக்கு எழுந்திருக்கிறீங்களோ, 5:30யோ 6ஓ, எத்தனை மணிக்கு படுக்க போகிறீங்களோ, அடுத்த 7 நாள் இல்லை 10 நாளைக்கு எவ்ரி ஹாஃப் அன் அவர் நீ என்னென்னலாம் பண்ணியோ அதை டாக்குமெண்ட் பண்ணு, எழுதி வை. ஆனால் ரொம்ப நேரம் அது எழுதத்துலேயே நீ செலவு பண்ணக்கூடாது. Just every half an hour ஒரு டைமர் போட்டுட்டு அந்த நேரத்தில் என்ன செஞ்சேன், என்ன செஞ்சேன், என்ன செஞ்சேன், 10 நாள் எடுத்து வரும்போது we will arrive at routine. அவங்க அவங்களுடைய நிலையை பொறுத்து அந்த ஒரு ரொட்டீன் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். கிரிக்கெட்டர்ஸ்லாம் எடுத்துக்கோங்க, அவங்களுக்கு ஒரு ரொட்டீன் உண்டு. நாம நினச்சிட்டு இருக்கோம் பெரிய பெரிய கிரிக்கெட்டர்ஸ்லாம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்கன்னா அவங்க ரொட்டீன் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அந்த பெயின்ஃபுல் ரொட்டீனை அவங்க மனதார ஏற்றுக்கிட்டதுனால தான் இன்றைக்கி அந்த லெவலில் இருக்காங்க. இந்த ரொட்டீன்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் பார்க்கலாம்.